கிரியை அப்படின்ற
போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
thanks.
சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோ.
தேவி நாராயணி நமஸ்துதே.
கிரியை அப்படின்னு பார்த்தோம்னா கிரியையை வந்து சற்புத்திரர்கள் மாத்திரம், அதாவது மகன்மை நெறி அப்படின்ற மாதிரி சொல்லலாம். மூணாவது யோகம் அப்படின்னு பார்த்தோம்னா சக மார்க்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. சகனா தோழமை, தோழமை மார்க்கத்தை சொல்லக்கூடிய நெறியைக்கு மூணாவது. நாலாவது ஞானம் அப்படின்னு பார்த்தோம்னா சன்மார்க்கம். ஆஹ் நம்மளுடைய குரு, சீடன், தலைவன், தலைவி, ஆஹ் ஆஹ் பார்த்தீங்கன்னா தலைவர் பாவங்கள், நாயகன் நாயகி, அந்த பாவங்கள் சொல்லக்கூடிய முறையெல்லாம் ஞான மார்க்கம் சொல்ல சொல்லுவாங்க. இப்படி நான்கு வகை மார்க்கத்துல நம்மளுக்கு திருநாவுக்கரசர் அருளிய வந்து தொண்டு நெறி அப்படின்றது இது. அவர் வந்து தன்னுடைய தொண்டு நெறியை நமக்கு அருளும்போது பாத்தீங்கன்னா தல பாடலை மட்டும் பாடாம உடல் உழைப்பாகிய உழவார பணியையும் சேர்த்து நமக்கு வந்து அவர் அருள செய்திருக்கிறார். அதனாலதான் சுந்தரர் கூட நம்மளுடைய திருநாவுக்கரசரை பற்றி சொல்லும் பொழுது திருநின்ற செம்மையே செம்மையாக கொண்ட திருநாவுக்கரையந்தன் அடியாருக்கும் அடியார் அப்படின்னு புகழ்ந்து பாடியிருக்கிறாரு. அதோட பாத்தீங்கன்னா இப்ப இந்த திருநாவுக்கரசர் வந்து பகவத்கீதையில என்ன சொன்னாங்கன்னா பதினெட்டு அத்தியாயத்திலையும் ஒரு அறுநூத்தி இருபத்தஞ்சு ஸ்லோகங்களையும் பார்த்து மொத்தமாக என்ன அப்படின்னு சொன்னதை ஒரே ஒரு வார்த்தையில அவர் சொல்லிட்டாரு. பகவத்கீதையில என்ன சொல்லியிருக்கு? கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே, do your duty, result upon the God அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆனா திருநாவுக்கரசர் என்ன சொல்லியிருக்கிறாரு? என் கடன் பணி செய்து கிடப்பதே. அவங்க சொன்ன அவ்வளோத்தையும் ஒரே லைன்ல அவர் சொல்லிட்டாரு, என் கடன் பணி செய்து கிடப்பதே. அந்த ஒரு இதுல அவர் வந்து ரொம்ப ஸ்திரமாக இருந்து நமக்கு தொண்டு நெறிய அருளை செய்திருக்கிறார். அந்த திருநாவுக்கரசரை பற்றி உங்களுக்கு தெரியாத விஷயம்லாம் இல்ல, நினைவு கூறுவதற்காக நான் இங்கு வந்திருக்கிறேன். திருமுனைப்பாடி என்ற ஊருல திருவாமூர் அப்படின்ற திருமுறைப்பாடின்ற நாட்டுல திருவாமூர் அப்படின்ற ஊருல புகழனார் மாதினியார் அப்படின்னு ஒரு தம்பதிகள் வசித்து வந்தார்கள். இந்த புகழனார் வந்து தான தர்மத்துல ரொம்ப சிறந்து விளங்கி வந்தாரு. அவங்க வீட்டுக்கு போற யாருமே சாப்பிடாமையே திரும்பி வர முடியாத ரொம்ப தான தர்மங்கள்லாம் செய்வாங்களாம். அவருடைய மனைவியாரும் கணவருக்கு தக்கபடி நல்ல தானம் செய்யறவங்களா இருந்தாராம். வாரியார் பெரியார் கூட சொல்வாராம், மாது இனியார், இவரை மாதிரி மாது இனிமே எங்க கிடைக்க போகுது, அந்த மாதிரி பெயருடையவர் மாதினியார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தம்பதியருக்கு திலகவதியார் வந்து மகளாக பிறந்தார்கள். திலகவதியார் மகளாக பிறந்து ஆண்டு ஒரு ஐந்தாறு வருடங்கள் கழித்த பிறகு மருள் நீக்கினார் அவருக்கு மகனாக பிறக்கிறார். இந்த திலகவதியாருக்கு ஆஹ் கலிப்பகையனார் அப்படின்ற ஒரு சேனாதிபதியோட திருமணம் நிச்சயிக்கப்படுகிறது. ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த கலிப்பையனார் போரில் வந்து வீர மரணம் அடைஞ்சிடறாரு. வீர மரணம் அடைஞ்ச செய்தியை கேட்டவொடனே திலகவதியாரோட தாய் தகப்பனார் வந்து இறந்து போயிடுறாங்க. தன் தாய் தகப்பனார் இறந்து போயிட்டாங்க, தன்னை மணமுடிக்க இருந்த மணாளனும் இறந்து போயிட்டாங்கன்னு சொன்ன உடனே இந்த திலகவதியார் என்ன பண்றாங்க, தீ மூட்டி தானும் அதுல உயிர் துறக்கணும்னு பாக்குறாங்க. ஆனா அந்த மருள் நீக்கியாரை கண்ட உடனே தன்னுடைய தம்பிக்காக தான் வாழத்தான் வேணும் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த இறக்கிறத வந்து இது பண்றாங்க. இப்படி தன்னுடைய தம்பியை வளர்க்கறதுல அவங்க தன்னுடைய முழு கவனத்தையும் செய்யறாங்க. இது பத்தி தான் பெரிய புராணத்துல கூட சொல்றாங்க, தம்பி உடையார் என இருந்த பெருந்தகை என்று பாராட்டி கூறப்படுகிறார். மேலும் பெரிய புராணத்துல அவர் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார் அப்படின்னு எந்த சொல்றாங்க அப்படின்னா, அப்பொன்மணி நூல் அப்பொன்மணி நூல் தரிக்காமல், அதாவது தாலிச்சரடையே கூட தாங்காம, அப்பொன்மணி நூல் தாங்காமல் அனைத்து உயிருக்கும் அருள் தாங்கி இம்பர் மனை தவம் புரிந்தார் அப்படின்னு ரொம்ப பெருமையாக சொல்றோம். இப்ப பாத்தீங்கன்னா அன்பு அப்படின்னு இருக்கு. இந்த அன்புன்றது வந்து கொஞ்சம் விரிவடைஞ்சு அதுதான் அருளாக மாறுகிறது. இப்ப கடவுள் கூட நம்ம மேல அன்பு வச்சிருக்காரு, எல்லாருக்கிட்டையும் அன்பு வச்சிருக்காரு. கடவுள் என்ன மாதிரி ஒரு அன்பு வச்சிருக்காரு அப்படின்னா பெருங்கருணை. அந்த பெருங்கருணை என்ன பெருங்கருணை அப்படின்னா மறைத்தல் அப்படின்ற பெருங்கருணைய நம்ம எல்லார் மேலையும் வச்சிருக்கிறாரு. இந்த மறைத்தல்ன்ற பெருங்கருணை இருக்கிறதுனாலதான் இந்த நிமிஷம் நம்ம சந்தோஷமா இருக்கோம். அது மட்டும் இல்லாம நம்ம பிறக்கும் போதே ஒரு கூகுள் மேப் நம்ம கையில கொடுத்த மாதிரி, நீ போயிட்டு வா, உன்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்கும், நீ இந்த நேரம் சந்திப்ப, இப்படி இப்படி உன்னுடைய வாழ்க்கை முடியும்னு சொன்னோம்னா நம்ம சந்தோஷமா இருக்க முடியுமா? இல்லைங்க. கடவுள் நம்ம மேல மறைத்தல் அப்படின்ற ஒரு பெரிய கருணையை வச்சிருக்கிறதுனாலதான் நம்ம இவ்வளவு சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கோம். இதேதான் வள்ளுவர் பெருந்தகையார் கூட சொல்லியிருக்காரு, அறத்திற்கும் அன்புசார் என்ப அஃதிலா மரத்துக்கும் அஃதே துணை. அதாவது அன்பு அப்படின்றது அறத்துக்கு சார்ந்திருக்க மாதிரி வீரத்திற்கும் அன்பு சார்ந்திருக்கும்னு சொல்றாரு. இப்ப பெண்கள்கிட்ட என்னங்க வீரம் இருக்க முடியும்? அவங்க எங்கேயாவது போருக்கு போறாங்களா, விழுப்புண் வாங்கிட்டு வராங்களா? அதெல்லாம் இல்லைங்க. பெண்களோட வீரம் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தனக்கு இழைக்கப்பட்ட துன்பத்தை சகிச்சுக்கிட்டு தனக்கு விட்டு கொடுத்து தன்னை சார்ந்தவர்களை வந்து உயர்த்தணும். அதுதான் அந்த பெண்மணியினோட வீரம், அந்த பெண்மணியினோட வெற்றி, அந்த பெண்மணியோட அன்பு நம்ம சொல்லலாம். அதே மாதிரிதான் திலகவதியாரும் தனக்கு ஏற்பட்ட துன்பத்தை எல்லாம் சகிச்சுக்கிட்டு தனது தம்பிக்காக விட்டு கொடுத்து தன்னுடைய தம்பியை கல்வியிலும் கேள்வியிலும் சிறந்தவனாக மாற்றார். கல்வி கேள்வியில் சிறந்து விளங்கின மருள்நீக்கியாரும் மறுபடியும் மேலும் சமய நூல்ல உள்ள நுட்குறிப்பெல்லாம் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாடலிபுத்திரத்துக்கு போறாரு. அங்க போய் எல்லா சமய நூல்களையும் படிக்கிறாரு. சமண நூல்களை ரொம்ப ஆர்வமாக படித்து தர்மசேனர் என்ற பட்டத்தையும் வாங்குறாரு. அந்த சமண மதத்தினால ஈர்க்கப்பட்டு சமண மதத்தையும் கைத்தொட கைப்பிடிக்க ஆரம்பிச்சிட்டாரு, அதை பின்பற்ற ஆரம்பிச்சிட்டாரு. இதை கேள்விப்பட்ட திலகவதியார், ஐயோ நம்ம தம்பி சைவத்திலிருந்து சமணராக மாறிட்டாரேன்னு மனம் வெதும்பி உறவினர்களோட முழிக்கிறதுக்கெல்லாம் வெக்கப்பட்டுட்டு அவங்க வந்து அந்த அதிகடிகை அப்படின்ற நதியில வடகரையில உள்ள வீராணம் பட்டினம் அப்படின்ற பெருமாள் அந்த திருவதிகைன்ற ஊர்ல உள்ள அந்த சிவபெருமான் கோயிலுக்கு போயிடுறாங்க. போய் அங்க நாற்பத்தி ரெண்டு வருஷம் சிவ இது புரிஞ்சு தொண்டாட்டுறாங்க. தினம் காலையில காலையில எழுந்துச்சு கோயில இது பண்ணி விளக்கேத்துறது, இந்த மாதிரி சிவ தொண்டு பண்ணிட்டு வராங்க. ஒவ்வொரு நாளும் விளக்கேத்தும் போது மறவாம அவங்க கடவுள்கிட்ட வைக்கிற விண்ணப்பம் என்னன்னா, இறைவா நீ என்ன தடு என்னுடைய மேல அருள் வைக்கிறேன்னா எனக்கு பின் வந்த என்னுடைய தம்பியை அந்த சமண குழியிலிருந்து விடுவித்து நீ சைவத்துல அவரை மாத்து, அவரை காப்பாற்று, அவரை தடுத்தாட்கொள் அப்படின்னு அனு தினமும் அந்த இறைவனிட்ட ஆஹ் விண்ணப்பம் வச்சுட்டே வந்தாங்க. இதனாலதான் சேக்கிழார் பெருமானும் ஆஹ் திலகவதியாரை பற்றி புகழ்ந்து பாடும்போது தூண்டு தவ விளக்கு அப்படின்னு அவங்க பெருமையா பாடியிருக்காங்க. அவ்வளவு பெருமையுடைய திலகவதியார் தன்னுடைய தம்பிக்காகவே வாழ்க்கையை வாழ்ந்து வந்திருக்கார். இங்க சமணராக மாறிய திருநாவுக்கரசர் என்ன பண்றாரு, பல நாள் அழைத்ததுனால அந்த அழைப்பை ஒழியாத இறைவன் வந்து அஹ் திருநாவுக்கரசருக்கு சூளை நோய் கொடுக்கணும், தடுத்தாட்கொள்ளணும்னு நினைக்கிறாரு. அதே மாதிரி திருநாவுக்கரசர் சூளை நோயால் பாதிக்கப்படுறார். அவரை காப்பாற்றுவதற்காக சமணர்கள்லாம் நிறைய முயற்சி பண்றாங்க. ஒரு முயற்சியும் பலிக்கல. கடைசியில திருநாவுக்கரசர் என்ன பண்றாரு, எப்பவுமே நம்மளே அப்படிதான், ரொம்ப கஷ்டமா இருக்கும்போது கூட நம்ம வந்து யாரையும் நினைக்க மாட்டோம். நமக்கு துன்பம் வரும்போது நம்மளுக்கு ரொம்ப பிரியமானவங்களை ரொம்ப ரொம்ப நினைப்போம். அதே மாதிரி இந்த திருநாவுக்கரசரும் தன்னுடைய அக்காவை நினைக்கிறார். அக்கா காலடியில வந்து விழறாரு. தன்னுடைய காலடியில விழுந்த மருள் நீக்கியாரை அணைத்து திலகவதியார், தம்பி யாராவது கரும்பு இருக்க இரும்ப கடிப்பாங்களாப்பா? யாராவது வழி இருக்கும்போது குழியில போய் விழுவாங்களா? பரம்பொருளாகி சிவம் இருக்கும்போது யாராவது அசைவத்தை போய் வழிபடுவாங்களா? ஏன் தம்பி இப்படி பண்ணல அப்படின்னு அவங்களுக்கு பல இதையும் போதித்து ஐந்தெழுத்து மந்திரத்தை போதித்து திருநீற்றை பூசி, நான் போய் கோயில்ல போய் சுத்தம் பண்ணி விளக்கேத்துறேன், நீ பின்னாடி வந்து வீராட்டமனை பெருமானை தரிசி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. திருநாவுக்கரசரும் குளிச்சு சிவ இதை புரிஞ்சுட்டு கோயிலுக்கு போறாரு. இவர் முன்னமே தவம் செய்த பலனினால அந்த பெருமாளை பார்த்த உடனே, அந்த சிவபெருமானை பார்த்த உடனேயே இவருக்கு வந்து பாடக்கூடிய ஒரு இது வருது, ஒரு பாடக்கூடிய ஒரு ஆற்றல் வருது. அதனால ஒரு செந்தமிழ்னால இவர் தன்னுடைய நாவின் வன்மையால பாடனாலதான் திருநாவுக்கரசர் என்றும் பெயர் பெறுகிறார். இப்ப அவர் பாடிய பாடல் வாறு விளக்ககலி
கூற்றாயினவாறு விளக்ககதி கொடுமை பல செய்தன நானறியே ஏற்றார் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவல் எப்பொழுதும் தோற்றாதென்ப அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கிட ஆற்றேன் அடியே அதிகை கெடில வீரட்டான அம்மானே சலம்பூவோடு தூபம் மறந்தறியே தமிழோடிசை பாட மறந்தறியே நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியே முன்னாமம் என்னாவில் மறந்தறியேன் உலர்ந்தார் தலையில் பலி கொண்டுழல்வார் உடலுள் ஒரு சூலை தவித்தருளாய் அலந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான.
நானறியே ஏற்றார் இரவும் பகலும் வணங்குவன் எப்பொழுதும் தோற்றாதென்ப ஈற்றின் அகம்படியே உடலோடு துடக்கி முடக்கிட ஆற்றேன் அடியே அதிகை கெடில வீரட்டான